Back to Bhavani lifestyle. பாருங்கள், ஒருத்தன் சவுண்டு போட்டோடனே மற்றவங்க ரெண்டு பேரும் நான் இருக்க நீ கொலை, உன் கூட நானும் கொலைக்கிறேன்னு சொல்கிறாங்க. நீ கஷ்டப்படாத, உனக்கு என்ன பிரச்சனைன்னு வந்து சவுண்டு கொடுக்காங்க. ஆனால் மனுஷங்க நல்லதில் மட்டும் கூட்டணி சேர்றாங்க, கஷ்டத்தில் கழட்டி விட்டு போயிடுற மாதிரி இருக்குது. வாங்க இப்போ நம்ம தொழிலுக்குள்ளே போகலாம். இவர் கூலரை போட்டு கூலர் மேலே நிற்காரு, பயங்கரமாக சூடாகுதுன்னு. இந்த பெரிய ஃபேனுக்கு நேற்று வந்து புஷ்ஷிங் பிரச்சனை வந்து புஷ்ஷிங் செட் பண்ணியாச்சு. இந்த ஃபேனுக்கு ஓனர் யாருன்னே தெரில, வச்சுட்டு போய் ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகிட்டு. இப்போ இந்த அட்ஜஸ்ட் ஃபேனை தாறுமாறாக கழட்டி போட்டிருக்கு. மோட்ரு கில்ட்ரு எல்லாம் கழட்டி அது வந்து காயில் கட்டணும். பின்ன வந்து தண்ணி மோட்ரு காலையில் வந்தது, அதோட பார்ட்ஸ் எல்லாம் கழட்டி போட்டிருக்கு. இதுக்கு நமக்கு வந்து பேரிங் செட் பண்ணணும், பேக்கிங் செட் பண்ணணும், பின்ன வந்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணணும். அதனால தான் இதை ஓப்பன் பண்ணி தனியாக இந்த பக்கத்தில் வச்சாச்சு. இதில் நமக்கு வேலை இல்லை. இந்த வேலை முடித்தாதான் இதை தூக்கி நம்ம அப்படியே இதில் சொருவி மாட்டிடணும். இது ஒரு கராட்டா ஃபேன் பதினஞ்சு நாள் ஆகிட்டு, ஆனால் கஸ்டமர் மெதுவாக தந்தால் போதும்னு சொல்கிறாங்க. அதனால் ஒன்று மட்டும் ஃபிட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்று வந்து இங்கே தலையெல்லாம் வச்சுருக்கு. இது ஒரு கஸ்டமர் கூட ரிங் கொடுத்துட்டு போயிருக்காங்க, குக்கர் மூடி கொண்டு வாங்க. ரிங் கொடுக்க பற்றி பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு போயிட்டு இது சேரலை பெருசாகிட்டு சின்னதாகிட்டுனா குக்கர் மூடியை கொண்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. வாங்க இப்போ நம்ம வேலை பார்த்து களைச்சிட்ட மாதிரி ஜூஸை குடிக்க ஆரம்பிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஜூஸ் குடிக்கலாம். அவர் மட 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 மடமடன்னு குடிச்சிட்டாரா, போனால் போட்டு வாயை பார்த்துக்கிட்டு இருப்பான்னு பாதியை கொடுத்தாச்சு. அவர் மேலே பாசத்தினாலும் கொடுக்கல, எனக்கு வயிறு வலி வந்துடக்கூடாது தெரியுமா, அதனால தான். இன்றைக்கி ரெண்டு சீலிங் ஃபேன் வந்திருக்கு. இது ரெண்டுமே வயர்லாம் கட் பண்ணிட்டு புதுசாக காயில் கட்டணும். இந்த ஃபேன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் காயில்லாம் ஓகே. இதில் இந்த ஒரு பேரிங் வந்து இதில் உட்காரவே மாட்டுக்கு. சைஸ் கொஞ்சம் பெருசு வாங்கிட்டு வரணும். மூணு தடவை வாங்கிட்டு வந்துட்டு மூணுமே உட்காரல, அதனால் இதுக்கு ஓரத்தில் வச்சுருக்கு. சரிங்களா? மணி பதினொன்றரை. இன்றைக்கி கொஞ்சம் மூடாக்கு போட்ட மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு நாள் நல்லா மழை பெஞ்சது, இப்போ மழை இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாம் எப்படி இருக்கீங்க? தங்க பிள்ளை எப்படி நிற்கிறா? சாப்பாடு கொடுத்து அடுத்த நாய் வந்து விரட்டி இருந்து பயந்து ஓடிடுறா. வாங்க இப்போ கொஞ்சம் ஜூஸ் குடிக்கலாம். சியர்ஸ். ஆக்சுவலி கரும்பு ஜூஸ்லாம் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கரும்பை கடிச்சு சாப்பிட்டா பல்லுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, ஜீரணின்னு சொல்லுவாங்க. இங்கே எங்கே கரும்பை போய் வரிக்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த பக்கம் நிறைய மரம் இருந்தது. மழைக்கு முன்ன எல்லாம் கட் பண்ணணும். நிறைய மரத்தை கட் பண்ணிட்டாங்க பாருங்க. கட் பண்ணி கட் பண்ணி முக்கில் வச்சுருக்காங்க. எந்த பூச்சிப்பட்டு எதுவும் வந்துடும், அதனால் எல்லாம் வெட்டி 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 கொப்பை மரத்தெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இந்த மரத்துக்கு பேர் எனக்கு தெரியல. நான் ஆலமரமாக அரச மரம் தெரியும், அரச மரம் தெரியுது, ஆலமரம் போல் பாருங்க. இதுதான் அந்த மரம். கொப்பு கொஞ்சம் கொஞ்சம் வெட்டிட்டாங்க. நம்ம முருங்கை மரம் சூப்பராக தக தக தகதன்னு பசுமையாக இருக்குது. இங்கே வந்து மும்பையில் ஸ்கூல் வந்து ரெண்டு ஷிஃப்டிங் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று காலையில் ஏழு டு பன்னெண்டரை, பின்ன வந்து ஒன்று டு அஞ்சு அந்த கணக்கு. இதெல்லாம் மத்தியானம் போகிற பிள்ளைங்க ஸ்கூலு. ரெண்டு நாள் மழை பெய்யும்போது அப்படியே சும்மா ஏசியை தட்டி பட்டனை தட்டி விட்ட மாதிரி இருந்தது. இப்போ பலபடி புழுக்க ஆரம்பிச்சிட்டு.
உள்ளே ஒன்றும் வேலை இல்லைன்னு வெளியே காமிச்சிக்கிட்டு இப்போ உள்ளே வாங்க நம்ம போகலாம். ஒரு கஸ்டமர் வந்து இந்த ஜம்போ கேட்டிருந்தாங்க.
क्या करेंगे?
பிளா இது வந்து அலுமினியம், இது வந்து பிளாஸ்டிக், ரெண்டு டைப்லையும் கேட்டிருந்தாங்க.
हाँ नहीं, आज ही खत्म हो गया, दूसरा बाटला ला रहे, लगा रहे, उसमें बैठने का।
வாங்கிட்டு வந்தால் நான் கஸ்டமருக்கு வரல. இவர் வந்து சிலிண்டர் உட்கார மாட்டேக்கு, என்ன பிரச்சனைன்னு கேட்காரு.
नहीं, बड़ा वाला बाटला।
இந்த குட்டி பையனை பாருங்க, அவங்க அப்பாவுக்கு துணையாக வந்திருக்கான். விடிஞ்சாலே அடுப்பெரிய மாட்டுக்கு, ஃபேன் விட மாட்டுக்கு, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, பணம் இல்லை. என் தங்க பிள்ளை வந்துட்டா. தண்ணியை கொடுத்துரும் பிள்ளை கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிள்ளைங்களாம் சாப்பாடு தேடி வராங்களோ இல்லையோ, படுக்க கண்டிப்பாக வருவாங்க. நான் வெளியே படுக்கும். இந்த விளையாடுற பசங்க வந்து கல் எடுத்து அடிக்கவும், கம்பு எடுத்து அடிக்கவும், காலால் மிதிக்கும். அதுக்காக உள்ளே வந்து நல்லா தூங்குவா. நைட்டில் ஒம்பது மணி வரைக்கும் கடையை விட்டு வெளியே போக மாட்டா இவா.
तो मिक्सर बड़ा ना,
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ வேலை நடக்காது. இப்போ ஒரு மார்க்கெட்டுக்கு போய்ட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்தாலும் வேலை நடக்கலாம். அதை வாங்க ஒரு மிக்சர் ரிப்பேர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குக்கருக்கு வந்து ரிங் வாங்கிட்டு வரணும்.
चार हजार तो खाली उसका पीएफ ही कटता है।
நமக்கு இப்போ இந்த மிக்சருக்கு கார்பன் செட் பண்ணணும். அந்த மிக்சருக்கு வந்து மோட்டர்லாம் ஓகே. இந்த கார்பன் பார்த்தீங்களா, இது செட் பண்ணணும். கழட்டிட்டு வேறு போடணும். இது கார்பன் போட்டால் மிக்சர் ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பிள்ளைங்க வச்ச தண்ணியில் குப்பை விழுந்துட்டு வேறு இந்த தண்ணி தூர ஊற்றிட்டு வேறு தண்ணியை ஊற்றி பிடிச்சி வச்சிடலாம். குடிக்கிற தண்ணி பார்த்தி எனக்கு இதை ஓப்பன் பண்ணால் தான் உள்ளே போக முடியும். அவர் இப்போ நிற்கிறார், அதனால் நான் இங்கே நிற்கிறேன். சுத்தமான தண்ணியை ஊற்றி கொடுத்துருவோம் பசங்களுக்கு.
तो सर
தண்ணியை மாற்றியாச்சு பிள்ளைங்களுக்கு. இந்த மிக்சருக்கு வந்து கார்பன் பட்டி சேஞ்ச் பண்ணணும்ல, அதான் ரெண்டாக உடச்சிக்கிட்டு இருக்காரு. இதை நம்ம கழட்டிடலாம். கழட்டிட்டு இது ரெண்டாக பிரித்து வச்சுருக்காரு பார்த்தீங்களா, அதோட பேக்கிங்லாம் செட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் பாருங்கள், இட்லி வியாபாரி இவங்கெல்லாம். இவங்க நல்ல பிஸ்னஸ், இவங்க தலையில் வச்சு விற்பாங்க. மூணு இட்லி, கொஞ்சம் சட்னி, சாம்பார் இருபது ரூபா. நிறைய பசங்க வந்து வியாபாரம் பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் யூபி பீகார்லேருந்து வந்தவங்க, நம்ம தமிழ்காரங்க கிடையாது. நம்ம தமிழ்காரங்க இட்லியை மறந்துட்டு போகிறோம். இவங்க அந்த வியாபாரம் பண்ணி பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்காங்க. எங்கள் கடையை சுற்றி சுற்றி ஒரு பத்து ஐம்பது பேர் இருக்காங்க இட்லி வியாபாரம் பண்ணுறவங்க. எல்லாருக்குமே பிஸ்னஸ் நடக்குது. இங்கே உள்ளவங்க மூணு இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு சாம்பார் வாங்கி குடிப்பாங்க. அதுவும் நம்ம வைக்கிற மாதிரி சாம்பார்னால் கேட்க வேண்டாம், இந்த சாம்பார் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இருந்தாலும் உங்கள் பொழப்பு நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ ஒருத்தர் முடிக்கிறேன். இந்த கார்பன் வந்து இல்லை செட் ஆக மாட்டுக்கு, வேறு புதுசு வாங்கிட்டு வந்தால் அதை மாட்ட முடியும். அது வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி செட் பண்ணலான்னு பார்த்தோம். ஒரு பக்கத்தில் உட்காருது, ஒரு பக்கத்தில் உட்காரல. இது வளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இது உட்கார மாட்டேங்குது. இது வந்து யூ மா வி மாதிரி இது உட்காருது. அதனால் இந்த வீடியோ முடிக்கிறேன். எங்கள்கிட்ட இருக்குன்னா ஒன்று இருக்குன்னா சின்னதாக இருக்குது, ஒன்று இருக்குன்னா பெருசாக இருக்குது. இது ரொம்ப பழைய மோட்ரு, அதனால் இந்த மோட்டரை கொண்டு கழட்டி தான் வாங்கிட்டு வரணும். சரி ஃப்ரெண்ட், உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நாளைக்கு நல்ல ஒரு வ்ளாகில் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரெக்டாக எனக்கு உங்களுக்கு எனக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னை ஃபாலோ பண்ணுறவங்க அனைத்துக்கும் தெரியும், எனக்கு உங்களை தெரியும், என்ன தெரியும், நம்ம உறவை பற்றி தெரியும். சரிங்களா? சித்தா பேபி, லவ் you. மீண்டும் நாளை சந்திக்கிறேன்.
काली मारा तो भी बाबू ने कितना खर्चा किया, बहुत खर्चा किया।